श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकः शङ्करो देवः तं वन्दे कुञ्जराननम्।
வணக்கம் அன்புடையோர்களே. நதி மூலம் ரிஷி மூலம் காண முடியாது என்பது நமது முன்னோர்கள் சொன்ன அறிவுரை, முதுவுரை ஆகும். நதி மூலம் பார்த்தாகிவிட்டது. பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பாக்ஸில் கிளிக்கை தட்டி பார்க்கலாம். ரிஷி மூலம் என்றால் என்ன? ஒருவர் பிறந்த கோத்திரம்தான் ரிஷி மூலம் என்பது. அதாவது அனைவரும் எந்த ஒரு ரிஷியின் சீடரது வாரிசாகத்தான் இருப்பார். நேரடி ரிஷியின் வாரிசாக இருப்பவர்கள் வெகு வெகு சிலரே ஆகும். ஏதோ ஒரு ரிஷியின் சீடர் பரம்பரையில் வந்தவர்களாகத்தான் அனைத்து பூவுலக மானுட பிறவிகளும் இருக்க முடியும். சப்த ரிஷிகள் என்று குறிப்பிட்டு சொல்கிறோம். ஆனால் சப்த ரிஷிகளை தவிர இன்னும் ஏராளமான ரிஷிமார்கள் தோன்றி இருக்கிறார்கள். அனைத்து ரிஷிமார்களுக்கும் நூற்றுக்கும் மேற்பட்ட சீடர்கள் இருப்பார்கள். உடன் பத்தினி தேவியரும் சேர்ந்தே வசிப்பார்கள். இவர்களுக்கு புத்திர பேறு உண்டாகும். அப்படி வந்த வம்ச வழிதான் இன்று உலகம் எங்கும் காணப்படும் மானுட ஜென்மங்கள்.
இந்த சீடர்கள் அனைவரும் தங்களது சுய கோத்திரங்களை விட்டுவிட்டு குருவின் சீடர்களாக அதே கோத்திரத்தை சென்று அடைந்து விடுகிறார்கள். இப்படியாக பல ரிஷிகள் வந்த வண்ணமும் அவர்கள் சீடர்கள் பரம்பரைதான். இப்பொழுது ரிஷி மூலம் என்பது இந்த மேற்சொன்ன சீடர்களின் கோத்திரங்கள் ஆகிறது. ஆகவே இதை எந்த சீடர்களும் வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார்கள், வெளிப்படுத்தக்கூடவும் முடியாது. அது அவர்களது குருவிற்கும் மட்டுமே தெரிந்திருப்பது. ஆகையால் இதனை மானுட பிறவிகள் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பே இல்லை. உதாரணம், வசிஷ்ட கோத்திரம் என்று பலர் சொல்லிக் கொள்கிறார்கள். இவர்கள் வசிஷ்டரின் நேரடி சந்ததி சந்ததியா என்றால் அது தவறானதுதான். வசிஷ்டரின் குமாரர் சக்தி, அவருடைய புத்திரர் பராசரர், அவர் பிள்ளை வேத வியாசர். இவரது மகனோ சுகபிரம்ம ரிஷி. இவர் அவதூத பிரம்மச்சரியர், திருமணம் செய்து கொள்ளவில்லை. வாரிசு அவரோடு நின்று போய் விட்டது. ஆனால் ஏராளமான சீடர்கள். இவர்கள் வழித்தோன்றல்களே வழித்தோன்றல்கள் தான் இன்னும் தாங்கள் வசிஷ்ட கோத்திரம் என்று சொல்லிக்கொள்ள முடிகிறது. ஆனால் எந்த சீடரின் வாரிசு என்பது தெரிந்து கொள்ள முடியாத தேவ ரகசியம். இதைத்தான் ரிஷி மூலம் காண முடியாது என்று முன்னோர்கள் மிக தெளிவாக சூட்சும சூட்சுமம் ஆக ரகசியம் ஆக சொல்லி வைத்திருக்கிறார்கள். அன்பர்களே, நீங்கள் என்ன கோத்திரம் என்பதை காமெண்ட்ஸ் பாக்ஸில் குறிப்பிட்டால் அடியேன் மகிழ்ச்சி அடைவேன். வணக்கம். ஸ்ரீ குருபியோ. குறிப்பாக ரிஷி கடனை தீர்ப்பதற்கு ஒரே வழி இந்த கோத்திர முறைதான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.